சென்னை பயங்கரவாத நடவடிக்கை தொடர்பான எச்சரிக்கை வந்தால் காவல்துறையினர் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதற்கான ரெட் பாதுகாப்பு ஒத்திகையை சென்னையில் போலீசார் மேற்கொண்டனர். இதனால் ஒரே நேரத்தில் சுமார் நூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். ஒரே நேரத்தில் அடையாறு, பரங்கிமலை, தியாகராய நகர், மத்திய கைலாஷ் உள்ளிட்ட நூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் போலீசார் சோதனையில் ஈடுபட்டதால் சலசலப்பு ஏற்பட்டது. பயங்கரவாத அச்சுறுத்தல், தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த சூழலில் ரெட் பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். விமான நிலையங்கள், பேருந்து நிலையங்கள், பெட்ரோல் பங்குகள், முக்கிய சந்திப்புகள், ரயில் நிலையங்கள் என அனைத்து இடத்திலும் திடீர் சோதனை மேற்கொள்ளப்படும். வாகனங்களை சோதனை செய்தல், சிசிடிவி கண்காணிப்பு அதிகரித்தல், மெட்டல் டிடெக்டர்களை கொண்டு சோதனை செய்யப்படும். பாதுகாப்பு அமைப்புகளின் தயார் நிலையை பரிசோதிக்கவும், அச்சுறுத்தல்களுக்கு எதிராக எடுக்கப்படும் நடவடிக்கைகள் எப்படி இருக்கின்றன உள்ளிட்டவையை தெரிந்து கொள்வதற்கும் இந்த ஒத்திகை மேற்கொள்ளப்படும். அப்படியான ஒத்திகையில்தான் சென்னை தெற்கு மண்டலத்தில் போலீசார் நேற்று ஈடுபட்டிருந்தனர். நூற்று முப்பதுக்கும் அதிகமான இடங்களில் தலா நூற்றுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் சோதனை செய்யப்பட்டன. முடிந்தவரை பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. சோதனையின் போது இருசக்கர வாகனங்களின் உரிமையாளர் யார், எந்த நோக்கத்திற்காக பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள், வாகனத்தின் உரிமம் சரியாக இருக்கிறதா, வாகனங்களில் கொண்டு செல்லப்படும் பொருட்கள் என்ன என்பது சோதனை செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் திருவான்மியூர், அடையாறு, தி நகர், பரங்கிமலை, மத்திய கைலாஷ் என பல பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருந்தது. சர்வதேச அளவில் இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் போக்கு நீடித்து வந்த நிலையில் நாடு முழுவதும் பாதுகாப்பு ஒத்திகை சில நாட்களுக்கு முன்னர் மேற்கொள்ளப்பட்டது. அதன் ஒரு பகுதியாகவே நேற்று நடந்த ரெட் பாதுகாப்பு ஒத்தியிருக்கிறது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன.